கன்னிராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குறிவிலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாமல் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்க. அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கூட கொடுக்க இவங்க தயங்க மாட்டாங்க. இவங்க தன்னோட குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையையே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களாக இருக்காங்க. இத்தனை நற்குணங்களை கொண்டுள்ள கன்னிராசிக்கார அன்பு உள்ளங்களே, எல்லாரும் நலமாக இருக்கீங்களா? என்னம்மா நீங்கள் வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்களே, எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை தாங்கிக்கிட்டு நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிறதே பெரிய விஷயம், அது எப்படிம்மா நலமாக வாழ முடியும் எங்கள் வாழ்க்கையில் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. கன்னி ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் இப்போ ஏற்படக்கூடிய குரு பயிற்சி மாற்றத்தை தரப்போகுதுங்க. இனி உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்த எல்லா விஷயமும் நகரப்போகுதுங்க. கவலை, கண்ணீர், தடைகள் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் இடமே கிடையாதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. கையில் பணப்புழக்கம் அதிக அளவில் இருக்க போகுது. குடும்பத்தில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அருமையாக இருக்க போகுதுங்க. நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க பயம் அறியாதவங்க, பாசத்திற்கு அடிமையானவங்க. இவங்க எடுத்த காரியத்தை முடிக்காமல் விட மாட்டாங்க, அடம் பிடிப்பாங்க. ஆனால் அதிகாரம் பண்ண மாட்டாங்க. கஷ்டம் வந்தால் தலை குனிய மாட்டாங்க. முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. ஆனால் பின் வச்ச காலை முன் வைக்காமல் விட மாட்டாங்க. புத்திசாலித்தனம் இவங்களுக்கு பிறவி குணங்க. குரு பகவான் உச்சத்தில் அமர்ந்து இவங்களுடைய வாழ்க்கைக்கு ஜபம் தர போகிறாருங்க. பணம் வரப்போகுது, சேமிப்பு எல்லாமே கூட போகுதுங்க. அதே மாதிரி கன்னி ராசிக்காரங்க பல கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. வெளியில் பகட்டு வாழ்க்கை வாழ்ந்தாலும் உள்ளுக்குள்ள பயங்கரமான கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் குரு பகவான் கடக ராசிக்கு வர்றதுனால நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுதுங்க. குரு பகவான் 10 மடங்கு வளத்துடன் வர்றதுனால கன்னி ராசிக்காரர்களுக்கு தொட்டது எல்லாமே சிறப்பாக இருக்க போகுது. சிரமங்கள் எல்லாமே சிறப்பாக மாறப்போகுதுங்க. குரு பகவானை வணங்கி இந்த பதிவை நீங்கள் பாருங்கள். உங்களுடைய எண்ணம் போல் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு ஒரு துளி அளவு கூட இடம் கிடையாதுங்க. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்காரங்க ரொம்பவுமே புத்திசாலிங்க.
ஆனால் அந்த புத்திசாலித்தனம் வாழ்க்கையில் உதவாமல் போகுது. புதன் தனியாக இருந்தால் அவர் தரக்கூடிய அறிவும் சந்தோஷமாக மாறுங்க, விமர்சனமாக மாறும், தயக்கமாக மாறும். குரு பகவானோட துணை இருக்கிறதுனால அறிவு ஞானமாக மாறி, அறிவு ஞானமாக மாறி வாழ்க்கை முழுக்க முன்னேற்றம் கிடைக்க போகுதுங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு பணவரவு, பதவி உயர்வு, திருமணம், குழந்தை பாக்கியம், குடும்பத்தில் சந்தோஷம், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, தொழிலில் முன்னேற்றம் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. குரு பகவான் உங்கள் வாழ்நாள் முழுக்க நினைவில் நிற்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல திருப்பு முனையை தரப்போகிறாரு. குரு உச்சமாக வரும்போது கன்னி ராசிக்காரங்க நினச்சது எல்லாமே காலதாமதமாக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்குங்க. தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? அது நடக்கும். வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களா? அது நிறைவேறுங்க. குரு பகவான் கடகத்துக்கு வர்றது அப்படிங்கிறது கன்னி ராசிக்காரர்களுக்கும் இடம் அப்படிங்கிறது 11ஆம் இடத்துல குரு அமர்றது பெரிய லாபம், ஆசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டங்க. உறவுகள் வலுப்பெற போகுது, புதிய வாய்ப்புகள் வரப்போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது, அறிவால் வளர்ச்சி வரப்போகுது. பண விஷயத்தில் நல்ல தீர்மானம், வேலை வாய்ப்பில் உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க. இந்த கடக ராசியில் குரு அமர்றதால உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் நடக்க போகுதுங்க. கன்னிராசிக்காரர்களே, ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா பெண்களால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல காரியங்கள் எல்லாமே நடக்குங்க. பெண்களாக இருந்தால் ஆண்களால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க எப்பவுமே யோசிச்சுட்டு இருக்க ஒரே ஒரு விஷயம் ஒன்று இருக்குதுங்க. ஏன் நான் இவ்வளவு புத்திசாலியாக இருக்கேன், அப்படி நான் புத்திசாலியாக இருந்தும் ஏன் என்னால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியல அப்படிங்கிற கேள்வி உங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்குதுங்க. அந்த கேள்விக்கான பதிலை யார்கிட்ட கேட்கணும் அப்படின்னு தெரியாமல் நீங்கள் முழிச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த கேள்விக்கான பதிலை நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. வாழ்நாள் முழுவதும் கன்னிராசிக்காரங்க ஏன் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க புத்திசாலித்தனம் இருந்தும் ஏன் முன்னேறாமல் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதிகம் யோசிப்பாங்க. யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி தீர விசாரிக்காமல் அவங்க சொல்கிறத பட்டுன்னு நம்பிடுவாங்க. இது தாங்க இவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முக்கிய பிரச்சனையே. பண விஷயத்தில் கன்னி ராசிக்காரங்களே நீங்கள் சிக்கனமாக இருக்கணுங்க. நல்ல திட்டமிடல் இருக்கணும். நல்ல பணம் சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் எப்படி பணத்தை சம்பாதிக்கிறீங்களோ அதே மாதிரி பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணுறீங்க. சேமிப்பு இல்லாமல் போனாலே முடிஞ்சு போச்சுங்க. எல்லாமே பயங்கர பண கஷ்டத்தை நீங்கள் சந்தித்து அவதிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராகு, சனி, செவ்வாய் அப்பப்போ அங்கே நேரங்காலம் வரும்போது அவங்க வந்து சோதனைகளை கொடுத்துட்டு இருப்பாங்க. அதே நேரத்தில் நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க.
அதனால் முன்கூட்டியே நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் இருந்துக்கோங்க. ஒவ்வொரு துறையை சார்ந்தவர்களுக்கும் ஒவ்வொரு நினைப்பு இருக்கும். அரசு வேலையில் இருந்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. புதுசாக வேலைக்கு போகிறவங்களுக்கு நல்ல சம்பளம் இருக்கணும், வேலை நிலச்சிருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. தனியார் துறையில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. புதுசாக வியாபாரம் தொடங்குறாங்க அப்படின்னா வியாபாரத்தில் போட்டி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நீங்கள் என்னெல்லாம் தொழில் ரீதியாக நினைக்கிறீங்களோ அது எல்லா விஷயங்களுக்குமே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. 11ஆம் இடத்துல குரு அமர்றதால லாபத்தை அதிகமாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. கடன் குறைய போகுது, சேமிப்பு உயரப்போகுது. வீடு, வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கை, ஏகபோக சுகபோக வாழ்க்கைக்கு உங்களுக்கு சொந்தமாக போகுதுங்க. வீட்டில் உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது. நீங்களே சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்க போகிறீங்க. கல்வியிலிருந்த தடைகள் விலக போகுது. வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. போட்டித் தேர்வுகள் எல்லாமே ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்குங்க. உங்களுடைய சந்தோஷம் நிலச்சிருக்க போகுது. நீங்கள் ஆண்களாக இருங்க, பெண்களாக இருங்க, என்ன வேலை வேணால் செய்யுங்க. வேலைக்கே போகாதீங்க, கூலி வேலை கூட செஞ்சுட்டு போங்க. உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுதுங்க. அரசாங்க தொடர்பு சிறப்பு பெறும். பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை அதிகமாக போகுதுங்க. அரசு அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுது. அரசியல்வாதிகளுக்கு அரசியல் வட்டத்தில் ஆதரவு அதிகமாக போகுது. தனியார் துறையில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா தொழிலில் இருக்கவங்களுக்கும் சரி, புதிய ஒப்பந்தங்கள், வெளிநாட்டு தொடர்புகள், வருமான உயர்வு, உங்களுடைய வேலையில் சுகப்பெருமை எல்லாமே கிடைக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் அமையும். திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு சாத்தியமுங்க. திருமணம் ஆனவங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட உறவு மேம்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நிலம் வாங்குறது, புதிய பயிரிடுறது, அதுக்கு எல்லாமே வந்துட்டு வாய்ப்புகள் கிடைக்குங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியில் வெற்றி பெறுவீங்க. வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்க போகுது. போட்டித் தேர்வுகளில் சாதனை படைக்க போகிறீங்க. உங்களுடைய கனவுகள், ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. அது அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், என்னால் சாதிக்க முடியுமா அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா குரு பகவானின் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்க போகுது. குரு வந்து உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் பேரு, புகழ், செல்வம் எல்லாத்தையுமே கொடுக்க போகிறாருங்க. இதில் அரசாங்க ரீதியாக ஆகணும்னு நினச்சிங்கன்னா கூட ஆயிடலாங்க. நிதிநிலை, கடன் தள்ளுபடி, புதிய வருமானம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க போகுது. ஆன்மீகத்தில் உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்க போகுதுங்க.
குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் சண்டை சச்சரவுகள், மனக்கசப்பு அது எல்லாமே நீங்க போகுது. உறவுக்காரங்க கிட்ட மறுபடியும் ஒற்றுமையாக சந்தோஷமாக நிறைய சுப காரியங்களை எடுத்து நடத்த போகிறீங்க. வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் திருமணம், பேரு புகழ்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக குடும்ப வளர்ச்சி ஆகிக்கிட்டே இருக்க போகுதுங்க. சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்க போகுதுங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் குரு கடகத்தில் அமர்றது லாபஸ்தானம். இதனால ஆசைகள் நிறைவேறும். பதவி, புகழ், மரியாதை, பணம், செல்வம், நிலம், திருமணம், குடும்பத்தில் சந்தோஷம், ஆரோக்கிய மேம்பாடு எல்லாமே கிடைக்குங்க. பெரிய முன்னேற்றம் இருக்குது. நல்ல யோகமான நிலை இருக்குதுங்க. வேலையில் அரசு வேலையாக இருந்தாலும் தனியார் துறை எதுவாக இருந்தாலும் சரிங்க, புதிய பொறுப்பு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்க போகுது. அரசியலில் இருக்கவங்களுக்கு புகழ், ஆதரவு அதிகமாகும். தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், வியாபாரத்தை விரிவு பண்ணுவீங்க. நிதிநிலைகளை பொறுத்த வரைக்கும் வெளியில் இருக்கிறது திரும்பவும் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. பணம் எல்லாம் கடனாக மற்றவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த பணம் உங்களுக்கு திருப்பி வரப்போகுது. உங்கள் வாழ்க்கையே சந்தோஷமாக மாறப்போகுது.
சதா சர்வ காலமும் கடவுளே துணை அப்படின்னு வாழக்கூடிய கன்னிராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. கன்னிராசி பயமறியாதவங்க, துணிச்சல் மிக்கவங்க, புத்திசாலிங்க, அறிவாளிங்க. இவங்க இருக்கக்கூடிய இடத்துல நல்ல செல்வ செழிப்பு கண்டிப்பாக இருக்கும். பணம் வரும், பதவி வரும், பட்டம் வரும், எல்லாமே வருங்க. ஆனால் எதுவுமே நிலையாக இருக்காது. அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வமாக இருக்கட்டும், உங்ககிட்ட இருக்கக்கூடிய பேரு புகழ் எல்லாமே, ஏன் உங்களுக்கு கடவுள் கொடுத்த திறமைகள் கூட மற்றவங்களுக்கு அதுதான் பயன்படும். அதாவது மற்றவங்களோட வளர்ச்சிக்காக பாடுபடக்கூடிய ராசின்னு நம்ம சொல்லிட்டு போயிடலாங்க. ஏன்னா இவங்களால் மற்றவங்களினுடைய வாழ்க்கையில் தலையிடாமல் இருக்கவே முடியாதுங்க. தப்பான நோக்கத்தில் கிடையாது. மற்றவங்களோட வாழ்க்கையை சரி செய்கிறதுக்காக தெய்வம் மாதிரி அவங்களுடைய பிரச்சனைகளில் குறுக்கீடாக அதை சரி செஞ்சு கொடுப்பாங்க. சொல்லப்போனால் இவங்க இருக்கக்கூடிய இடத்துல மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காதுங்க. அவங்களுடைய தேவைகளுக்கு குறைவே இருக்காதுங்க. எல்லா விதத்துலேயும் எல்லாருக்குமே உதவிகரமாக இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு அது திருப்பி கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக கிடையாது. 100க்கு 100% கூட, அதாவது 100க்கு 1% கூட இவங்களுக்கு திருப்பி உதவி கிடைக்காதுங்க. இவங்களால் வாழ்ந்தவங்க கூட, இவங்களால் எல்லாமே கிடைக்க பெற்றவங்க கூட இவங்களை ஏளனமாக தான் பார்ப்பாங்க. சொல்லப்போனால் இவங்க வாழ்கிற மாதிரி அப்படியே மாற்றி சொல்லிடுவாங்க. நிறைய பொய் சூதுவாது உங்களை சூழ்ந்து இருக்குங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய உண்மை நேர்மை மட்டும்தான். இதனாலவே எல்லாரும் உங்களை ஈஸியாக ஏமாத்திடுறாங்க.
சில நேரங்களில் இப்போ உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கேள்வி என்ன? நான் என்னதான் இந்த உலகத்தில் பிறந்தனோ, நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும், அதுக்கு நான் பிறக்காமையே இருந்திருக்கலாமே, ஏன் நான் மட்டும் இவ்வளவு பலவீனமாக இருக்கிறேன், என்னுடைய பலம் எல்லாமே ஏன் மற்றவங்களுக்கு பயன்படுது, ஏன் எந்த உருவமும் என்கிட்ட வந்து உண்மையாக இருக்கிறதே இல்லை, நான் எல்லாரையும் வந்து விட்டு கொடுக்காம தான் இருக்கேன். சொல்லப்போனால் அன்பாகவும் பண்பாகவும் அவங்களுடைய உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வர்றதுக்கு முன்னாடி இதை பண்ணாதப்பா உனக்கு கஷ்டம் வரும், உங்களுக்கு கஷ்டம் வந்துடும் விடுங்க, நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நான் பண்ணி வைக்கிறேன். இதுக்கெல்லாம் யாரு தான் நமக்கு சரி பண்ணி கொடுப்பான்? இப்படி இருக்கக்கூடிய உங்களுடைய கேள்விக்கு இந்த பதிவு நிச்சயமாக ஒரு பதிலாக இருக்குங்க. நல்ல ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய பதிவாக இருக்குங்க. எப்படின்னு கேட்குறீங்களா? தனிமரமாக நிற்கிறீங்க, ஏன்பா இப்படி தனியாக நிற்கிற, இருக்கியா இல்லையா, சாப்பிட்டியா, தூங்குனியா, உடம்பு எப்படி இருக்குது, ஒரு 10 ரூபா வேணுமா, இப்படி கேட்க கூட நாதி கிடையாது. ஆனால் இது எல்லாரும் மற்றவங்களுக்காக பார்த்து பார்த்து செஞ்சு ஊன்று போன ராசி கன்னிராசி தாங்க. கன்னிராசி பிள்ளைகள் ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் மொத்த சந்தோஷத்திற்கும் பாதுகாப்புக்கும் கௌரவத்துக்காக தன்னோட உசுரையும் கொடுக்க ரெடியாக இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட கன்னி எப்போதான் ஜெயிக்கும்? மனசுக்குள்ளே இருக்கு இல்லையா? எனக்கு கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசை இருக்குது, கடவுளே ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனை அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? அந்த எதிர்பார்ப்புக்கு நான் பதில் சொல்லட்டுங்களா? அதுக்கு முன்னாடி நம்மளுடைய அதிபதி யாரு? புதன். புதனுக்கு உரிய அதிர்ஷ்ட தெய்வம்னு பார்த்தோம்னா நம்மளுடைய பெருமாள் இல்லையா? ஸோ அவரை வணங்கி நம்ம இந்த பதிவை தொடங்கலாங்க. எல்லாரும் நினச்சிக்கிறாங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி தெய்வம் செட் ஆகும்னு சொல்லிட்டு, அது உண்மைதாங்க. குல தெய்வத்தையும் தாண்டி, இஷ்ட தெய்வத்தையும் தாண்டி, அதிர்ஷ்ட தெய்வத்தையும் தாண்டி நம்மளுடைய அதிபதியோட தெய்வம் தாங்க நமக்கு பெரும்பாலும் நல்ல விதங்களில் சப்போர்ட் பண்ணும். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதனால் எப்போவுமே நீங்கள் பெருமாளை வழிபாடு செய்கிறது நன்மை பயக்குங்க. இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும்னா கண்டிப்பாக ஓம் நமோ நாராயண இந்த மந்திரத்தை மனசார எழுதுங்க. இப்போ மாதவனே கேசவனே ஸ்ரீஹரியே கோவிந்தனே நாராயணனே வாமனனே வாரகனே ஸ்ரீகிருஷ்ணனே ஜனதர்னே மதுசூதனனே ஸ்ரீ ராமச்சந்திரனே ஏகபோக நாயகனே காத்தருள்வாய் தாமோதரனே யசுதை புத்திரனே பாண்டவர் சகாயனே தூணதனில் உதித்த ஸ்ரீ நரசிம்ம மூர்த்தியே மாமனான கம்சனே வதைத்து கொன்ற கண்ணனே தீமையாகவும் போக்கியே அருளிடு தேவதே தேவனே மச்சு ரூபம் எடுத்தவனே வாராக கோலம் கொண்டவனே இச்சையாகவும் தீர்த்து வைக்கும் பச்சை நீல வர்ணனே ராட்சசனே ராகவனே நாமமாயிரம் கொண்டவனே இச்சகதோறும் போற்றும் லோக நாயகனே தொழுகிறோம். ஓம் நமச்சிவாய. இந்த துதி கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதங்கள்லேயும் செல்வ செழிப்பு சேர்க்குங்க. நீண்ட ஆயுளையும் நீடித்த புகழையும் உங்களுக்கு கொடுத்தருளும் அப்படிங்கிறத சொல்லி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்ணுறேங்க. தனிமரமாக நிற்கிறேன், என் மனசுக்குள்ளே 1000 கேள்விகள் இருக்குது. ஏன் எனக்கு, நான் ஏன் பிறந்தேன், இந்த மாதிரி கேள்விகள் எல்லாமே தாண்டி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஸோ உங்கள் மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் தரக்கூடிய வகையில் கன்னி இப்போ நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்ன, நாங்கள் யாருப்பா? உங்களுடைய அதிபதி புதன். அறிவு, பகுத்தறிவு, விவரம் ரொம்ப இருக்கும். விவர கூர்மை, ஏதோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறமா தான் மனசு வந்து ஒத்துக்கும். அமைதியாக இருப்பீங்க, நேர்மையாக இருப்பீங்க, உழைப்பீங்க, கடமையை மதிக்கக்கூடிய மனசு. நமக்கு எதிரில் இருக்கவங்களுக்கு எந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து பேசக்கூடியவங்க, செயல்படக்கூடியவங்க. ஒரு தப்பு பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தப்புக்கான நோக்கம் என்னவா இருக்கும், அவங்களுக்கு அந்த தப்பை நியாயப்படுத்த எந்த வகையில் யோசிக்க முடியுமோ அந்த வகையில் யோசித்து அவங்களுக்கும் நியாயத்திற்கும் தர்மத்திற்கும் தகுந்த மாதிரி இப்படி பண்ணிட்டேன் மாற்றிக்கோ, தப்பானவங்களுக்கு கூட இப்படி தான் அட்வைஸ் பண்ணுவாங்க. எல்லாத்தையுமே முன்கூட்டியே திட்டமிட்டு நுணுக்கமாக செய்யக்கூடியவங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு வெளியில் சொல்லப்படாத பல சோதனைகள் இருக்குது. வாழ்க்கையோட ஆரம்பத்தில் தடைகள், நம்பிக்கை குறைவு, எதிர்பார்ப்பு இல்லாமல் இவங்களுக்கு பெரும்பாலும் தோல்விகள் தான் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் உங்களுடைய பலம் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதை வச்சு பலவீனத்தை நம்ம எப்படி சரி கட்டணும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அறிவாளிங்க, பகுத்தறிவாளிங்க, இது உங்களுக்கு பெரிய பலம்தான். ஆற்றல், ஒரு பிரச்சனை வர்றதுக்காக தீர்வு காங்கிறது, தொழில் செஞ்சால் அது வந்து எப்போ மேலே கொண்டு வரணும், எப்படி மேலே எழுப்பணும் அப்படிங்கிற நீதி, நேர்மை, உழைப்பு, எந்த சூழல்லையுமே பொறுமை, கடமை, நம்பிக்கை, நம்ம மேலே வந்துடுவோம். அதை தொடர்ந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிறது, எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிற விருப்பத்தோடு இருக்கிறது. புத்தகம், தொழில், பிஸ்னஸ் இது எல்லாமே கண்டிப்பாக முன்னேற்றம் அடையுங்க. மிகவும் நுணுக்கமான மனசு, மற்றவங்களுடைய மனசை ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டு செயல்படக்கூடியவங்க. ஆன்மீக உணர்வு அதிகம், ஆண்டவன் தான் துணை அப்படின்னு வாழக்கூடியவங்க. தினமும் தியானம், பரிகாரம் இதன் மூலம் அமைதியான வாழ்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு அமையுதுங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப யோசனை பண்ணுறது மன அழுத்தத்தை கொடுக்கும். நிறைய பேர் துரோகத்தால் நம்பிக்கையை இழந்திருப்பீங்க. ரொம்ப நேர்மையாக இருக்கிறது, மற்றவங்க கிட்டேயும் அந்த நேர்மையை எதிர்பார்க்கிறது. அதனால் மற்றவங்க வந்து உங்களை எப்போவுமே புரிஞ்சிக்க மாட்டாங்க, உங்களை வந்து காயப்படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலையே படாதீங்க. கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்பவே அமோகமாக மாறப்போகுதுங்க. இத்தனை நாள் எனக்கு திருமணமே நடக்கலை, என் பெண்ணுக்கு திருமணம் நடக்கலை, என் பையனுக்கு திருமணம் நடக்கலை அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருந்த உங்களுக்கு இனி திருமண வரன் அமையக்கூடிய வாய்ப்பு கிடச்சிருக்குதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடையும் செயல்பட போகிறீங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க போகுதுங்க. புதுசாக வீடு நிலம் வாங்க போகிறீங்க. இது வரைக்கும் நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னிராசி அன்பு சொந்தங்களுக்கு சொந்தமாக வீடு வாங்கி வாழக்கூடிய அமைப்பு ஏற்பட போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுங்க. கண்டிப்பாக இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் கனவுகள் எல்லாமே நிஜமாகக்கூடிய நல்ல நாட்களாக தாங்க அமைய போகுது. இத்தனை நாள் நீங்கள் பட்டுட்டு இருந்த கஷ்டத்துக்கு எல்லாமே விடிவு காலம் பிறந்துருச்சு அப்படின்னு கன்னி ராசிக்கு சொல்லலாங்க.